மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் பேசினார். அவர் கையில் இருக்கிற பேட்டரியை வச்சு, டார்ச் லைட்டை வச்சு டிவியே உடைச்சாரு. கருணாநிதி குடும்பத்தை இதை விட அதிகமா விமர்சனம் பண்ணாரு. அது திமுகவோட ஏற்பாடு தான். பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது. நீங்க தான் கேட்க வேணும்னு நினைச்சேன், விட்டு போச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் குறித்தும் மு க ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் விமர்சனங்களை ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய சனிக்கிழமை பிரச்சார கூட்டங்களிலே வைத்திருக்கிறார். இது வந்து திமுகவே எழுதி கொடுத்தா அவர் பேசுறாரு, அவரா பேசல. ஏற்கனவே திமுக எழுதி கொடுத்து தான் கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல்ஹாசன் பேசினார். அவர் கையில் இருக்கிற பேட்டரியை வச்சு, டார்ச் லைட்டை வச்சு டிவியே உடைச்சாரு. கருணாநிதி குடும்பத்தை இதை விட அதிகமா விமர்சனம் பண்ணாரு. அது திமுகவோட ஏற்பாடு தான். பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துவிடக் கூடாது, ஆகவே திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் பேசுறாரே ஒழிய உண்மையிலேயே அவரே பிளாக் டிக்கெட் விற்கிறவர். விஜய்க்கும் ஊழல் எதிர்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? விஜய்க்கும் அவருக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கு? அவரே வரி கட்டாதாள். ஆகவே ஜோசப் விஜய் அவர்கள் திமுகவினுடைய பினாமியாக செயல்படுகிறார், திமுகவினுடைய டூல் கிட்டாக செயல்படுகிறார். இப்படி திமுகவுல பல டூல் கிட் இருக்காங்க. அதுல ஒரு ஆளு தான் அலெக்சாண்டர் அப்படின்னு ஒருத்தர், அலெக்ஸ்னு ஒருத்தர், ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன். அவர் வேண்டுமென்றே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறித்து இனிமேல் ஒவ்வொரு ஒவ்வொரு திமுக நடிகனா பேச ஆரம்பிப்பான். இந்த திமுக வந்து தன்னுடைய பிரச்சார பாணி இது, தன்னை எதிர்த்தே பேச வச்சு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்குகளை அவங்க பிரிக்கிறது, பிரித்தாளும் சூழ்ச்சி, இதை திமுக நடைமுறைப்படுத்துகிறது. ஆகவே ஜோசப் விஜயனுடைய திமுக எதிர்ப்பு என்பது நடிப்பு, நாடகம். நம்முடைய தேனி மாவட்டத்திலே ஆண்டிப்பட்டி பகுதியில் சிவன் கோயிலுக்கு சொந்தமான காம்பவுண்ட் சுவரை இடித்திருக்கிறார்கள். தனியார் ஒருவருடைய ஆக்கிரமிப்புக்கு அரசு மற்றும் வட்டாட்சியர் உள்ளிட்டோர் சான்றிதழ்கள் கொடுத்திருந்த பொழுதும், போதிய ஆவணங்கள் இருந்த பொழுதும் தனியாருக்கு ஆதரவாக திடீரென அரசு அதிகாரிகள் செயல்பட்டிருப்பது, இந்த புகழ்பெற்ற சிவன் கோவிலுடைய காம்பவுண்ட் சுவரை இடித்தது அனைவருக்கும் வருத்தத்தையும் வேதனையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இந்து மக்கள் கட்சி தன்னுடைய சட்ட போராட்டங்களை நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் நடத்துவதற்கு இந்து மக்கள் கட்சிக்கு மட்டுமே சிலைகளை பிரதிஷ்டை செய்து ஊர்வலம் நடத்துவதற்கு தடை விதித்தது. அந்த தடையை எதிர்த்து இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இரண்டாவது வருடமாக மிகப்பெரிய அறப்போராட்டம் நடத்தி இருக்கிறது. தொடர்ந்து வரும் காலங்களில் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய பாரத நாட்டு குடிமக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே ஜிஎஸ்டி வரி விகிதம் மிகவும் குறைக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு சதவீதம் முப்பத்தாறு சதவீதம் இருந்த அந்த வரி விதிப்பு முறையானது ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய முடிவின்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக தற்பொழுது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நாடு முழுக்க, குறிப்பாக தமிழகத்திலே விலைவாசி மிகவும் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வாகனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய பெரிய பெரிய கார் கம்பெனிக்காரன், வேன் கம்பெனிக்காரன்லாம் அறிவிச்சிட்டான், ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா விலை குறைவு என்று அறிவித்து விட்டார்கள். அதே போல மக்கள் பயன்படுத்தக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்கள், பர்னிச்சர், எலக்ட்ரிக் சாதனங்கள், துணிமணிகள் இவைகள் அனைத்துமே மிகவும் விலை குறைவாக கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை தீபாவளி பரிசாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்றைக்கு இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பை குறைத்து மாற்றி அமைத்ததன் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கின்றார். நம்முடைய தமிழகத்திலே இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பினுடைய பலன் மக்களை சென்று அடையாமல் திமுக அரசு பல்வேறு விதமான தடைகளை ஏற்படுத்தி வருகிறது. மத்திய அரசு வரி விதிப்பை குறைச்சிருக்குது, உடனே ஹோட்டல்ல உணவு பண்டங்களுடைய விலை குறையணும். ஆனா தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்கன்னா, தமிழக அரசு மேற்கொள்கின்ற நடவடிக்கை காரணமாக ஹோட்டல்ல உணவு பண்டங்களுடைய விலையை குறைப்பதற்கு தமிழக அரசு தடையாக இருக்கிறது. அதே போல பொதுமக்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்களுடைய விலையை குறைப்பதற்கு தமிழக அரசு தடையாக இருக்கிறது. தமிழக அரசாங்கம் மத்திய அரசு மேற்கொண்டிருக்கின்ற இந்த நல்ல திட்டத்தை மக்களுக்கு இந்த பலன் வந்து சேராமல் அவங்க ஏற்கனவே திராவிட மாடல் திமுக அரசு இவங்கெல்லாம் என்ன விமர்சனம் பண்ணாங்க? குறிப்பாக ராகுல் என்ன விமர்சனம் பண்றாருன்னா, கப்பர் சிங் டாக்ஸ் இது, இந்த வரி விதிப்பின் காரணமாக மக்கள் நாடு முழுக்க அல்லாடுகிறார்கள், கொடுமை, வரி விதிப்பை குறைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்ப வரி விதிப்பை குறைச்சதுக்கு அப்புறம் வரி விதிப்பை குறைத்து விட்டதனால் மாநில வருவாய் குறைகிறது. மு க ஸ்டாலின் சொல்றாரு, தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லுகிறார், மாநிலத்திற்கு வரி வருவாய் குறைகிறது. அப்படி எந்த மாநிலத்திற்கும் வரி வருவாய் குறையவில்லை. ஆனாலும் தொடர்ந்து இவர்கள் மக்களுக்கு இந்த பலன் சென்றடையாமல் பல்வேறு விதமான அவதூறு பிரச்சாரங்களை மேற்கொள்வதோடு மேலும் மேலும் தமிழக மக்கள் மத்தியிலே அவர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். இதை தாண்டி மத்திய அரசு நேரடி நடவடிக்கை எடுத்து தமிழக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய முயற்சியை செய்து வருகிறது. இதற்காக மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.